அண்ணாமலைக்கு அரோகரா. ஒரு முறைதானே மானுட பிறப்பு, மறுமுறை எதுவோ யார்தான் பொறுப்பு? ஒரு முறைதானே மானுட பிறப்பு, மறுமுறை எதுவோ யார்தான் பொறுப்பு? மீண்டும் மீண்டும் அருணை வருவோம், வேண்டும் வரையில் கருணை பெறுவோம். திருவருள் பொழிவான் அண்ணாமலை, அந்த அண்ணாமலை இருக்க குறையே இல்லை. சிவனடியாரை தாங்கும் மலை அது, அடிமுடி காட்டாத அண்ணாமலை. கிரிவலம் செய்யும் அடியவர் எல்லாம் மனக்குறை நீங்கி வளமொடு வாழ வரம் தர ஏங்கும் குருவாமலை.